எல்லோருக்கும் வணக்கம். Thirukollur pennpillai ragasiyam முப்பத்தி இரண்டு. கொண்டு திரிந்தேனோ திருவடியைப் போலே. இந்த கதையை, அதாவது இந்த கதைகளை திருக்கோளூர் பெண்பிள்ளை ஸ்ரீ ராமானுஜரிடமும் அவருடைய சிஷ்யர்களிடமும் கூற ஆரம்பித்தாள். திருவடி என்பது பெரிய திருவடி மற்றும் சிறிய திருவடி. பெரிய திருவடி என்றால் கருடரை குறிக்கும், சிறிய திருவடி அனுமாரை குறிக்கும். இப்போது இரண்டு கதைகளையும் நாம் பார்க்கலாம். கஷ்யப முனிவருக்கு கத்ரு வினத்தை என்று இரு மனைவியர்கள் இருந்தார்கள். கத்ருவும் வினத்தாவும் கஷ்யப முனிவரிடம் வரம் கேட்டார்கள். அதாவது குழந்தை வரம். கத்ருவிற்கு ஆயிரம் நாகங்கள் குழந்தைகளாக பிறந்தது. வினத்தைக்கு கருடர் அருணன் என்று இரு குழந்தைகள் பிறந்தது. கத்ரு வினத்தையை அடிமையாக்க நினைத்து ஒரு போட்டியில் அவளை தோற்கடித்தாள். அடிமைப்பட்டாள் வினத்தை. வினத்தையின் மகன் கருடர் தனது தாயை விடுவிக்க நினைத்தான். தன் தாயை அடிமை வாழ்க்கையிலிருந்து விடுவிப்பதற்காக தேவலோகத்தில் இருக்கும் அமிர்த கலசத்தை எடுத்து வருமாறு கத்ரு ஆணையிட்டாள். அப்போது ஸ்ரீமன் நாராயணனுக்கும் கருட பகவானுக்கும் யுத்தம் ஏற்பட்டது. கருடரின் வீரத்தை பார்த்து பின்னர் பகவானும் கருடரும் சமாதானம் அடைந்தார்கள். அந்த சமாதானத்தை அடுத்து ஸ்ரீமன் நாராயணனுக்கு வாகனமாகவும் கொடியாகவும் கருடர் ஆனார். கருடாழ்வாரை பெரிய திருவடி என்று அழைப்பார்கள். இறைவனுக்கு பிரம்மோற்சவம் நடைபெறும் போது முதல் நாளான கொடி ஏற்றத்தில் கருடக் கொடியே ஏற்றப்படுகிறது. இறைவனை சுமந்து வரும்போது கருட சேவை மிகவும் பிரசித்தி வாய்ந்தது. இறைவன் ஆதி மூலமே அபயம் என்று அழைத்த கஜேந்திரனுக்கு வரமளிக்க வரும்போது கருட வாகனத்தில் பகவான் விரைந்து வந்து மோட்சத்தை கொடுத்தார். கருடரைப் போல இறைவனை நான் சுமந்தேனா, எனக்கு அந்த வரம் கிடைத்ததா என்று திருக்கோளூர் பெண்பிள்ளை ஸ்ரீ ராமானுஜரிடம் கேட்டாள். இப்போது நாம் அடுத்த கதையான சிறிய திருவடி கதையை பார்ப்போம். ஸ்ரீ ராமபிரானுக்கும் ராவணனுக்கும் போர் நடந்தது. ராமபிரான் இலங்கையில் ராவணன் முன் போரிட நின்று கொண்டிருந்தார். எதிரில் உள்ள ராவணனுக்கு தேர் இருந்தது. ராமபிரானுக்கோ தேர் இல்லை. அவருக்கு தேர் கொண்டு வந்து தரும் சூழலும் இல்லை. ராவணன் தேரில் இருக்க ராமபிரான் தரையில் இருப்பதா என்று நினைத்தார் அனுமார். உடனே தன் மேலே ஏறி அமர்ந்து கொள்ள சொன்னார். ஸ்ரீராமபிரானும் அனுமாரின் தோளின் மீது ஏறி அமர்ந்து போரிட்டார். ராவணன் தேர் எப்படியெல்லாம் சுழன்றதோ அப்படியெல்லாம் அனுமாரும் எதிர் திசையில் சுற்றி சுற்றி சுழன்றார்.
மகாபாரதத்தில் Krishna எப்படி தேரோட்டியாக திகழ்ந்தாரோ அப்படியே தன் உடலையே தேராக வைத்து தேரோட்டி போல் திரிந்தார் அனுமார். அந்த அனுமார் போல் இருந்தேனா என்று திருக்கோளூர் பெண் பிள்ளை ஸ்ரீ ராமானுஜரிடம் கேட்டாள். ராமானுஜர் சொன்னார், உன்னுடைய அனைத்து கதைகளும் அருமையாக இருக்கிறது, இன்னும் கதைகள் வைத்திருக்கிறாயா என்று கேட்டார். அதற்கு திருக்கோளூர் பெண் பிள்ளை, என்னிடம் நிறையா கதைகள் இருக்கிறது என்று சொல்லி அடுத்த கதையை சொல்ல ஆரம்பித்தாள். அடுத்த கதையை அடுத்த காணொளியில் காண்போம். இந்த கதை மூலம் நாம் என்ன அறியலாம்? நாமும் கருடர் போல் அனுமாரை போல் பகவான் இடத்தில் தொண்டு செய்து அவரை தினம்தோறும் வேண்டி வணங்கி வந்தால் நிச்சயம் அவரின் அனுகிரகம் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் நம்முடைய வாழ்வில் சுபிக்ஷமும் நம்முடைய வாழ்விற்கு பிறகு மோட்ச பதவியான வைகுண்ட பதவியும் கிடைக்கும்.
ஸ்ரீராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சகஸ்ரநாம தத்துல்யம் ராம நாம வராணனே.